UGTRB மற்றும் BRTயுடைய ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் அதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் முற்றிலுமாக தற்காலிகமாக ப்ரிடிக்ட் பண்ணவை செய்யப்பட்டவை அவையே. இது நிரந்தரமான கட் ஆஃப் மதிப்பெண்கள் கிடையாது. இதிலிருந்து 10 மதிப்பெண்கள் குறையவும் 2 மதிப்பெண்கள் கூடுதலாக வரவும் மட்டுமே வாய்ப்பு இருக்கே தவிர இது வந்து அஃபிஷியலான கட் ஆஃப் கிடையாதுங்க. ஸோ அதை சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோவே நான் உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் நாம் பார்க்கலாம். முதல்ல ஓசி கம்யூனிட்டியில் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா 100, பிசி வந்து 95, பிசி முஸ்லீம் 90, எம்பிசி மற்றும் டிஎன்சி 85, எஸ்சி 80, எஸ்சிஏ 78, எஸ்டி 75ங்க. அடுத்து ஆங்கிலம் டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்க்கலாம். ஓசி 105, பிசி 100, பிசி முஸ்லீம் மற்றும் 95, எம்பிசி மற்றும் டிஎன்சி 90, எஸ்சி 80, எஸ்சிஏ 76, எஸ்டி 75ங்க. அடுத்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஓசி 102, பிசி 96, பிசி முஸ்லீம் 92, எம்பிசி மற்றும் டிஎன்சி 90, எஸ்சி 85, எஸ்சிஏ 80, எஸ்டி 75ங்க. அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்க்கலாம். ஓசி வந்து பார்த்திங்கன்னா 100, பிசி 95, பிசி முஸ்லீம் 90, எம்பிசி மற்றும் டிஎன்சி 85, எஸ்சி 80, எஸ்சிஏ 78, எஸ்டி 75ங்க. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்க்கலாங்க. ஸோ கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் ஓசி 118, பிசி 112, பிசி முஸ்லீம் 110, எம்பிசி மற்றும் டிஎன்சி 105, எஸ்சி 95, எஸ்சிஏ 90, எஸ்டி 85ங்க. அடுத்து பாட்னியை பார்க்கலாம். ஓசி 112, பிசி 106, பிசி முஸ்லீம் 102, எம்பிசி மற்றும் டிஎன்சி 98, எஸ்சி 96, எஸ்சிஏ 88, எஸ்டி 86ங்க. அடுத்து ஜுவாலஜியை நம்ம பார்க்கலாம். ஓசி 109, பிசி 104, பிசி முஸ்லீம் 100, எம்பிசி மற்றும் டிஎன்சி 96, எஸ்சி 94, எஸ்சிஏ 90, எஸ்டி 84ங்க. அடுத்து ஹிஸ்ட்ரியை நம்ம பார்த்தரலாம். ஓசி 120, பிசி 115, பிசி முஸ்லீம் 110, எம்பிசி மற்றும் டிஎன்சி 105, எஸ்சி 100, எஸ்சிஏ 95, எஸ்டி 90ங்க. அடுத்து ஜியாகிரபி டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்க்கலாம். ஓசி 115, பிசி 110, பிசி முஸ்லீம் 106, எம்பிசி மற்றும் டிஎன்சி 102, எஸ்சி 100, எஸ்சிஏ 94, எஸ்டி 92ங்க. ஸோ இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் தோராயமாக ப்ரிடிக்ட் பண்ண மட்டும்தாங்க அஃபிஷியலான கட் ஆஃப் விரைவில் நமக்கு கிடைக்கும். ஆன்சர் கீஸ், ஃபைனலான ஆன்சர் கீஸ் மற்றும் அப்ஜெக்ஷன் ட்ராக்ஸினுடைய இறுதி கட்டம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில நேரங்களில் நமக்கு கிடைத்து விடுங்க. நாளை இல்லைனா இன்று வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டை வெளியிடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ பிஆர்டி மற்றும் யூஜிடிஆர்பிடைய வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ கூடுதலாக ஒரு 1000 வேகன்சிஸ் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.